ஓம் ஸ்ரீ அபயாம்பாள் திருவடிகள் போற்றி போற்றி. அபயாம்பாள் எனும் சக்தி நிலை மானுட உயிர்களை காத்து அபயம் அளிக்கும் ஓர் அரூப ஸ்வரூபமாகும். அன்பானவளே, ஜீவன் என்பது குறித்தும் அதன் நிழல் ரூபம் குறித்தும் மயூரேசர் எடுத்துரைக்க எண்ணற்ற புரிதல்களுடன் வினாக்களையும் சுமந்து எமது சன்னதியில் சரணடைந்துள்ளாய். ஆன்மாவே சிவம் எனில் அதன் நிழலே சக்தி எனும் உயிர். ஒவ்வொரு மனிதனும் ஆன்மாவாக நிலைக்கும் வரை நிழல் எனும் சக்தி தோன்றாது. எத்தருணம் உடல் எனும் கருவியில் ஆன்மாவாகிய சிவம் சிறைப்பட முனைகின்றதோ அத்தருணம் முதல் நிழலாய் படர்ந்து மாயையாய் விரிந்து எண்ணற்ற பணிகளை உயிர் அணு ஏற்கின்றது. ஜீவாத்மா எனும் சிவரூபமான ஆன்மா பரமாத்மாவோடு பிணைந்திருக்கும் வரை உயிர் சக்தியும் ஒடுங்கியே செயல்புரியும். ஒரு மனிதன் உடல் எனும் ரூபம் ஏற்றால் அல்லவோ நிழல் ரூபமும் உருவாகின்றது. ஜீவாத்மாக்கள் பரமாத்மாவோடு ஒடுங்கியே நிலைத்து எந்த ஒரு மானுட ரூபத்தையும் ஏற்காவிட்டால் நிழல் ரூபம் உதிக்குமோ? எனில் உயிர் இயங்குகின்றது, மாயையை உருவாக்குகின்றது, நிழல் ரூபமாய் நிலைத்து தேய்ந்து வளர்ந்து மறைந்து இறைவனையே மறைத்தாள்கின்றது என்ற வினாக்களும் குற்றச்சாட்டுகளும் ஏன் உதிக்கின்றன? பரமாத்மாவிலிருந்து பிரிந்து வந்த ஆன்மாவிற்கு நிழல் ரூபம் உருவாகும் என்பது இயற்கையான நியதி. மானுட ரூபமே உருவாகாவிடில் நிழல் ரூபம் ஏன் உதிக்கப் போகின்றது? மயூரேசரிடம் வினவுவாயாக. அன்பு நிறைந்த ஆன்மாக்கள் மாயையில் வீழ்வது கண்டு தவிப்புறும் சிவனார் ஏன் மாயை எனும் நிழல் ரூப சக்தியை உருவாக்கினார்?
சூரியனோடு மனித ஆன்மா பிணைந்துவிட்டால் உடல் ஏது, நிழல் ரூபம் ஏது, மாயைதான் ஏது? ஏன் சிவனாராகிய ஜீவ அணு எனும் ஆன்மா பரம ஒளியிலிருந்து பிரிந்து செயல்புரிகின்றது? அதன் மூல காரணம் என்பது அதன் இயக்கமே. பரமாத்மா என்பதே எண்ணற்ற கணக்கிலடங்கா ஜீவாத்மாக்களின் சேர்க்கையே. ஜீவாத்மாக்களின் ஒரு தொகுப்பு நிலையே பரமாத்மா. எத்தருணமும் ஒரு ஜீவ அணு பரமாத்மாவினுள் நிலைத்து வசித்துவிட இயலாது. ஒவ்வொரு ஜீவ அணுவும் முதலில் பரமாத்மாவினுள் ஒடுங்கியே நிலைக்கின்றன. எனினும் காலம் எனும் இயற்கையின் அங்கத்தில் உட்கலந்து அவை யாவும் ஒவ்வொன்றாய் கனிந்த கனியாய் மரம் விடுத்து உதிர்கின்றன. பரமாத்மாவினுள் பல காலம் வசித்து கனிந்த ஓர் ஆன்மாவே ஜீவாத்மாவாய் உருகொண்டு தனித்து இயங்க முற்படுகின்றது. பறவை என்பது குஞ்சுகளை ஈன்றாலும் முதிர்ந்துவிட்டால் அவை கூட்டினில் நிலைப்பதில்லை. அதனை போன்றே பரமாத்மாவினுள் ஐக்கியமாகிய முதிர்ந்த ஜீவ அணுக்கள் யாவும் ஒன்றன் பின் ஒன்றாய் உதிரத் துவங்கும். உதிரும் ஜீவ அணுவே மானுட ரூபம் ஏற்க முற்படும். ஏனெனில் தனித்து வாழ முற்படும் ஓர் பறவையின் குஞ்சு முதலில் எதிரிகளிடமிருந்து தன்னை காத்து கொள்ளும் கலையினையே கற்றறியும். அவ்விதமே மனிதனாய் உருக்கொண்ட ஒரு ஜீவாத்மா எதிரிகளிடமிருந்து தன்னை காத்து கொள்ள உருவாக்கும் ஓர் நிலையே நிழல் ரூபமாகும். அதுவே உயிர் சக்தியும் ஆகும். உயிர் சக்தி எனும் நிழல் ரூபமே மாயை என்றும் அழைக்கப்படுகின்றது. ஏனெனில் ஆன்மாவிற்கு ஓர் கவசம் என்பது அவசியமாகும். கவசமாய் திகழ்வது நிழல் ரூபம் எனும் உயிரும் உயிரினை சார்ந்த உடலும் என்றறிக.
அபயம் அளிக்கும் அன்னையாய் யாம் கருதப்படுவதன் மூல காரணம் என்பது யாதென்றே அறிவாயாக. மூலம் எனும் ஆன்மாவினை பாதுகாக்கும் உயிர் சக்தியாகிய நிழல் ரூபம் எத்தருணத்திலும் ஆன்மாவினை பாதுகாக்கும் ஓர் கருவியே. அபயம் அளிப்பாய் அன்னையே என்றே உருகி பிரார்த்தனை புரிகின்ற தருணத்தில் யாம் எவ்விதம் அபயம் அளிப்போம் எனும் சத்தியம் உணரக்கடவது. மாயையில் விரிந்த உயிர் சக்தி ஒடுங்குவது என்பது புறத்தினில் நிகழாது. எனினும் அகமார்க்கமாய் ஒடுங்கும் கலைதனை யாம் கற்பித்தே அருளிடுவோம். மனிதனாய் பிறந்துவிட்டால் உடலும் உண்டு, அதனை இயக்கும் உயிரும் உண்டு. இவையே மாயை எனில் இத்தகைய மாயையின்றி ஒரு மனிதனால் வாழ்ந்திடவும் இயலாது. உயிர் ஒடுங்க வேண்டும் எனில் உயிரிடம் பிரார்த்தனை புரிவதனைக் காட்டிலும் ஆன்மாவிடமே பிரார்த்திக்க வேண்டும். ஒரு மானுட ரூபம் உருவாகிவிட்டால் நிழலும் தோன்றிவிடும். நிழல் என்பது எத்தருணம் மறையும் எனில் மானுட உடல் அழியும் தருணமே. தாயாகிய யாம் மாயையின் ரூபமே, நிழல் ஸ்வரூபமே எனினும் யாம் அருளும் சத்தியம் என்பது யாதெனில் நிழலற்ற மானுட ரூபமாக உருமாறிட வேண்டும் எனில் ஆன்மா பரமாத்மாவோடு ஒடுங்க வேண்டும் என்பதே ஆகும். உடல் உள்ளவரை நிழலும் உண்டு, ஆன்மா உள்ளவரை உயிரும் அதன் மாய இயக்கங்களும் உண்டு. ஒவ்வொரு மனிதருக்கும் யாம் அளிக்கும் அபயம் என்பது ஜீவ அணுவாகிய சிவத்தை அடைந்து ஒடுங்குகின்ற கலையே. மாயையிலிருந்து விலக எவராலும் இயலாது. நிழல் அற்ற உருவம் என்றுமே உதிக்காது. எனினும் இது நிழல் ரூபமே, நிஜ ரூபம் அல்ல எனும் சத்தியத்தினை எம்மால் உணர்த்தியே அருளிட இயலும். சக்தியின் ஒடுக்கம் என்பது யாதெனில் நிழல் ரூபம் எனும் தத்துவத்தினை மானுடர்களுக்கு உணர்வின் மூலம் உணர்த்துவது ஒன்றே. கலி எல்லையில் விரிதல் என்பது நிறைவுற்று ஒடுங்குதல் எனும் நிகழ்வு நிகழ்ந்து கொண்டுள்ளது. இதன் மெய்ஞான விளக்கம் என்பது யாதெனில் பற்பல மானுட ஆன்மாக்கள் இறை சக்தியால் முக்தி பெற்று விடுகின்றன என்பதாகும். அகத்தியரின் மூலச் செயலினால் விடுபடுகின்றோம் என்ற உணர்வும் இன்றி மென்மையாய் பல ஆன்மாக்கள் பூமியிலிருந்து விடுபடுகின்றன. உயிரும் ஆன்மாவோடு கலந்து ஈசனை அடைகின்றது. பரமாத்மாவினை மீண்டும் அடைகின்ற ஆன்மாக்களே தனித்த நிலையில் ஓர் விண்மீனாய் ஒளிர்வதற்கும் இயங்குவதற்கும் அருள் பெற்றதாய் விளங்கும். எனில் சக்தியின் ஒடுக்கம் என்பது உயிர் அணுவின் ஒடுக்கமே என்றறிக. மனிதர்கள் விஞ்ஞானமாய் அறிய வேண்டும் எனில் தான் வாழ்கின்ற வாழ்வு நிரந்தரமற்றது, உடல் அழியக்கூடியது, அழிவில்லா ஆன்மாவே தொடர்ந்து இயங்கும் என்கின்ற சத்திய நிலைகளை அறிவினில் ஏற்பதே உத்தம நிலைகளாகும். அறிவினால் ஏற்பது விஞ்ஞானம், உணர்வினால் ஏற்பது மெய்ஞானம். அறிவும் உணர்வும் ஒன்று கலந்து ஏற்றுவிட்டால் அஞ்ஞானம் அழியும், ஒளி பிறக்கும், முக்தியும் கிட்டும். அபயம் அருளும் அபயாம்பாளாகிய யாம் எடுத்துரைப்பது ஒன்றே. மாயை என்பது நீங்காது, நிழல் ரூபமும் அழியாது. எனினும் இவை மாயை, இவை நிழல் ரூபம் எனும் சத்தியத்தினை உணரச் செய்திடுவோம். என்று உடலுக்கும் முக்தி கிட்டுகின்றதோ அன்று உங்களுடைய உயிரும் ஆன்மாவும் எங்கு செல்லும், எச்செயல் ஆற்றும் என்பதனை பூரணமான தெளிவு நிலையில் ஏற்றிடவும் யாம் உதவிடுவோம். யாம் மாயை என்பதனை உணர்த்தி எம்மிலிருந்து உங்களை விடுவித்து உங்களது புற இயக்கங்களை குன்றச் செய்து நிஜரூபமான ஆன்மாவினை நோக்கியே பயணிக்கத் தூண்டி அருள் மழை பொழிந்திருப்போம். சத்தியம் உணர்ந்து சிவனாகி ஜீவ அணுவினை பற்றி நின்று விடுதலை பெற்று விண்ணேறி சூழ்கின்ற ஆன்மாக்களையும் ஈர்த்து விண்ணேற்றி சிறப்புற வாழ்ந்திடவே பூரண ஆசிகளை பொழிகின்றேன், அபயமும் அருளுகின்றேன். அபயாம்பாள் அம்பிகை.